ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் நாலில் வரக்கூடிய பாடப்பகுதிகளை நாம் இப்போ பார்க்கலாம். மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் யார்? ஔவையார். மாசற என்பதற்கு குற்றம் இல்லாமல் என்று பொருள். சீர்தூக்கின் என்பதற்கு ஒப்பிட்டு ஆராய்ந்தால் என்பது பொருள். தேசம் என்பது நாடு என்று பொருள்படும். மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். ஔவையார் எழுதிய நூல்கள் எவை? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை என்னும் சொல்லின் பொருள் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு பாடல்கள். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் பிரித்து எழுதுக. இடம் கூட்டல் எல்லாம். மாசற பிரித்து எழுதுக. மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் சேர்த்து எழுதுக. குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையோர் சேர்த்து எழுதுக. சிறப்புடையோர். துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். தூற்றும்படி என்பதன் பொருள் இகழும்படி. மூத்தோர் என்பதன் பொருள் பெரியோர். மேதைகள் என்பதன் பொருள் அறிஞர்கள். மாற்றார் என்பதன் பொருள் மற்றவர். நெறி என்பதன் பொருள் வழி. வற்றாமல் என்பதன் பொருள் குறையாமல். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். பிரித்து எழுத வேண்டியவை: கைப்பொருள், கை கூட்டல் பொருள். மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. குணம் இருந்தால், குணம் கூட்டல் இருந்தால். வான் முகடு, வான் கூட்டல் முகடு. எதிர்ச்சொல் தருக. மறந்து நினைத்து, வளர்ந்து தளர்ந்து, தூற்றும் போற்றும், கோழை வீரன், வெல்லும் தோற்கும், துன்பம் இன்பம், சோம்பல் சுறுசுறுப்பு, வளர்ச்சி வீழ்ச்சி, மேதை பேதை. அடுத்ததாக கல்விக்கண் திறந்தவர் என்ற தலைப்பில் உள்ள பாடம். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? காமராஜர். காமராஜர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? ஐம்பதாயிரம். காமராஜர் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்.
காமராஜர் மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். காமராஜர் ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யார்? பெரியார். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர். காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? ஆறாயிரம். இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் யார்? காமராஜர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? காமராஜர். பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? காமராஜர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் யார்? காமராஜர். எம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? மதுரை. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஆறு. காமராஜர் வாழ்ந்த இல்லம் எங்கு உள்ளது? சென்னை மற்றும் விருதுநகரில் உள்ளது. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? காமராஜர். கன்னியாகுமரியில் காமராஜருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? இரண்டு பத்து ரெண்டாயிரமாவது ஆண்டு. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறோம்? அதாவது ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு காமராஜரிடம் ஆடு மேய்க்கும் குழந்தைகள் சொல்லிய காரணம்: ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு பிரித்து எழுதுக. படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு சேர்த்து எழுதுக. காட்டாறு. காமராஜர் குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வு இன்றி படிக்க அறிமுகப்படுத்தினார். எதை அறிமுகப்படுத்தினார்? சீருடை. காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். நூலகம் நோக்கி. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு உள்ளது? சென்னை. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது? அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? எட்டு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எட்டு ஏக்கர் ஆகும். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? சீனா. நூலக விதிகளை உருவாக்கிய இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரா அரங்கநாதன்.
அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி நூல்களை கொண்ட பகுதி எந்த தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான பகுதி எந்த தளத்தில் அமைந்துள்ளது? முதல் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது? இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட எத்தனை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் உள்ளது? ஐம்பதாயிரம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஏழாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சொந்த நூல் பதிப்பகம் பிரெய்லி நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? முதல் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? இரண்டாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கணினி அறிவியல் தத்துவம், அரசியல் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? மூன்றாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? நான்காம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஐந்தாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் உள்ளது? ஆறாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஏழாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் நிர்வாக பிரிவு எந்த தளத்தில் அமைந்துள்ளது? எட்டாம் தளம். நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது? தமிழ்நாடு. சிறந்த நூலகர்களுக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது? ச ரா அரங்கநாதன் விருது. போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அனைத்து நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஏழாம் தளம். நூலகத்தில் படித்து உயர்நிலையை அடைந்தவர்களில் சிலர் யார்? அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். இலக்கணம். இன எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். ஐ என்ற நெடில் எழுத்துக்கு இ என்பது இணை எழுத்து ஆகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்து ஆகும். தமிழில் எழுத்துக்களில் ஆய்த எழுத்து மட்டுமே இணை எழுத்து இல்லை.
யாதானும் நாடாமல் ஊறாமல் எண்ணொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகர் தமவே ஆம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. காமராஜர் பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினைந்தாம் தேதி. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் விழா ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது செப்டம்பர் ஐந்தாம் தேதி. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாள் மாணவர் தினமாக கொண்டாடப்படுகிறது அக்டோபர் பதினைந்து. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது ஜனவரி பனிரெண்டு. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது நவம்பர் பதினாலு. ரசீது என்பதற்குரிய தமிழ் சொல் பற்றுச்சீட்டு. எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரி நூலகம், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, இமெயில் மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு, இ லைப்ரரி மின் நூலகம், இ புக் மின் நூல், இ மேகசின் மின் இதழ். இந்த நாலாவது இயலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாடத்தையும் நம்ம ஒன்லைனர்ஸ் மாதிரி பார்த்துட்டோம். கூட ஒரு தடவை நீங்கள் அதை பார்த்து படித்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.